அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட பாசிப்பருப்பு சேர்த்து ரொம்பவே ஆரோக்கியமான ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஊற போட வேண்டியது எல்லாத்தையும் ஊற போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் வந்து பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ரெண்டு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நான் ஒரே ரேஷியோவில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதோட கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ அதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் இந்த அரிசி பருப்பு வந்து ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த அரிசி பருப்பு வந்து எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் ரெண்டு பேட்சஸாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நான் அரிசி பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே மூணு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அளவு பொறுத்து நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து இதில் பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு வந்து இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஊறின தண்ணியவே தேவையான அளவு சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா நைஸாக மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் மாவை வந்து நம்ம இங்கே அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம அந்த மாவை வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் பேட்சையும் வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அதையும் வந்து நம்ம நல்லா அரைச்சி ஆல்ரெடி நம்ம அரைச்ச மாவோட நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து நம்ம வரமிளகா உப்பெல்லாம் போட்டு அரைச்சிருந்தோம். செகண்ட் பேட்ச் வந்து பிளெயினாக தான் அரைச்சிருக்கோம். ரெண்டுமே நல்லா சேர்ற மாதிரி கையை வச்சு நல்லா அடித்து அடித்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தோசை மாவு வந்து ரெடி ஆகிடுத்து. கன்சிஸ்டன்சியும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். மாவை வந்து நம்ம இப்போ உடனே கூட தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். நம்ம ஒரு சைட் டிஷ் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதோட கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா நிறம் மாறி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுபட்டு வரணும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக வறுபட்டு வர டைமில் இதில் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா வந்து நல்லா வதங்குற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கிடுத்து. இப்போ இதில் வந்து நான் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரே ஒரு குடமிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த பருப்போட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த குடமிளகா தக்காளி பழம் எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம வதக்குனது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சட்னியை வந்து நல்லா அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் நம்ம தாளித்ததை வந்து சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை நாளையும் தாளித்து வச்சுருந்தோம். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்மளோட சூப்பரான தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிடுது. சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் வந்து நல்லா ஆயிலெலாம் தடவி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மாவை பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நம்ம மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்லிசாக மொறு மொறுன்னு வரும். அட் the same time வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் தோசை. சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடியாகி வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து ரெடியாக எடுத்து அப்படியே வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா ரெடியாக இருக்குது. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். இப்போ நம்மளோட தோசை வந்து ரெடி ஆகிடுத்து. அப்படியே வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி நம்ம சர்வ் பண்ண வேண்டிதான். இந்த தோசையை வந்து நல்லா சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண அந்த தக்காளி குடமிளகா சட்னியை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபன் கூட பாசிப்பருப்பு வச்சு பண்ணனால. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.